தான் நாம். காமங்கொள்ளும் முன் காலங்கொள்ளும் கொள்ளுங்கள். கன்னியை அணைக்கும் முன் கண்ணியை அணையுங்கள். விபசாரியிடம் விந்து விடுகின்றவன் அவளது பாவத்திலும் பங்கு பெறுகிறவன் ஆவான். விந்து ஒரு அருட்பிரசாதம். பரமன் மிக அதிகம் அதில் தான் இருக்கிறான். உரிய சக்தியின் சுரோனிதத்தோடு பரமனை சேர்ந்தால் அணு போல ஒரு சக்தி உருத்திரளும். அமிர்த கடிகை. மலை உச்சியிலிருந்து அந்த குடிசை மேலே சொரக்கொடி படர்ந்துச்சு. சுற்றிலும் கூட மூங்கில் தடுப்பு வேலி. குடிசைக்குள்ளும் வெளியேயும் திவ்யமான சாணி மெழுகல். பொதுவில் பார்க்கிற ஆசிரம லட்சணம். உள்ளே கூட ஒருவர் இருந்தாராம். நான் பார்க்குற மனிதராகவே இல்லை. அவர் உடம்புல பொட்டு துணி கூட இல்லாதபடி நிர்வாணத்தில் இருந்தார். தலைமுடி சடை பிடிச்சி பின்னால் புட்டம் வர தொங்கி இருந்துச்சு. தாடியும் கூட தொப்புள் தொட்டது. நெற்றியில் விபூதியோ குங்குமமோ எதுவுமே இல்லை. சதா தாடியை நீவியபடியே படுத்து கிட படுத்து கிடப்பது தான் அவர் வேலை. பசிச்சா சற்று வெளியே எட்டி பார்ப்பார். குடிசையை சுற்றிலும் பலா மரங்கள், கொய்யா மரங்கள், மூங்கில் வேலி, மேலும் கோவை பழம் பழுத்த கொடிகள். அவற்றை நெருங்கி ஒன்றிரண்டு பழங்களை பீத்து வாயில் போட்டுக் கொள்வாராம். காலை நனைச்சபடி ஓடும் ஓட நீரில் ஒரு கை அள்ளி குடித்துட்டு வந்து படுத்துடுவார். சமயங்களில் நான்கு ஐந்து நாட்கள் கூட எழுந்திருக்காதபடி படுத்திருப்பார். இப்பொழுதும் அப்படித்தான் படுத்திருக்கிறாரு. ஆனால் கண்களில் அபரிவிதமான சோகம். கூர்ந்து பார்க்கும்போது தான் தெரியுது அவருக்கு ஒரு பக்க காலும் வாதத்தால் கோணிவிட்டது. சத்தம் கேட்கிறது. தலையை திருப்ப பார்க்கிறார். குடிசை வாசல் வழியே உள்ளே நுழைஞ்சு கொண்டிருக்கிறான் ஒருவன். அவர் பார்வை பல கேள்விகளோடு அவனை பார்க்குது. வேட்டி துண்டு என்று சற்று நாகரிகம் சார்ந்து தெரிகிறான். அவன் தலையையும் வாரி நெற்றியில் விபூதியிட்டிருக்கிறான். அந்த நிர்வாண யோகியை நெருங்கி அமர்கிறான். குரு, நீங்கள் சொன்ன எல்லாரையும் பார்த்தேன். அந்த நேரத்தையும் குறித்து கொடுத்துட்டு வந்திருக்கிறேன். அந்த நேரத்திலேயே உறவு வைக்க ஏற்பாடு செய்கிறதா சொன்னாங்க. ஆனால் ரொம்ப துல்லியமான அந்த பன்னெண்டு வினாடி நேரத்தில் சேர்க்கை அமையுமா அமையாதாங்கிறது ஆண்டவன் கையில் தானங்க.
அவர் தாடியை வருடியபடியே கேட்டு கொண்டிருந்தார். கூரையினோட மோட்டு வளையத்தை பார்த்தாரு. அவனும் கூட சற்று சோகமாக அவரையே பார்த்தபடியே இருக்கலானான். மூணாவது பாடம். திரியோதசி திதி திதியன்று வரும் மாலை நேரம் ஈசா நேரமாகும். நமது பாவ விஷத்தை சிவன் என்னும் சக்தி கண்டத்தில் தாங்கி ரட்சிக்கும் வேளை அற்புத பிரதோஷம் காலம். இவ்வேளையில் ஒரு சக்தியும் சிவனும் துளியும் காமமின்றி ஆலிங்கனம் பட அதில் உயிர்ப்பிக்கும் கருதான் முருகு. முருகு என்றால் அழகு. அழகு என்றால் அந்த முருகுக்கு இந்த உலகே அழகு. இதன் சக்திக்கு அந்த சிவசக்தியும் ஈடில்லை. அமிர்த கடிகை. அந்த மாலை பொழுதில் வடிவு என்னும் அந்த பெண் குளித்து முடித்து கோயிலுக்கு புறப்பட்டு கொண்டிருந்தாள். மூர்த்தி நெசவு தறிய மேடையை விட்டு இறங்கவே இல்லை. என்னங்க, நான் கொஞ்சம் கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன், வீட்டை பார்த்துக்கங்க என்னும் அவள் அப்படியே பார்வையை அந்த வீட்டின் ஒரு மூலை நோக்கி விட அங்கே அவளது ஒரே வாரிசான மகன். ஆனால் போலியா தோக்கத்தோட சக்கம் போல எலும்பு கூட காட்சி தந்தான். அவளுக்கு அவனை அவனை பார்த்த கணம் வயிற்றில் அக்னி பரவியது போல இருந்தது. கண்களில் ஜலம் பெருகியது. அவனும் கூட அதை கவனிச்சான், புரிந்து கொண்டான். அவள் என்ன நினைச்சாலோ ஓடிப்போய் அவனை தொட்டு தூக்கி இடுப்பில் ஏற்றிக்கிட்டான். நான் இவனையும் கூட்டிக்கிட்டு போகிறேன் கோயிலுக்கு, நீங்கள் வீட்டை பார்த்துக்கங்கன்னு சொன்னான். இன்னைக்கு என்ன விசேஷம் கோயிலில்? பிரதோஷம். அந்த சிவனோட சேர்ந்து சுற்றுனாலாவது நம்ம மகனுக்கு. அவளால் முழுவதுமாக முடிக்க முடியலை. சரி சரி போயிட்டு வா, மூர்த்தி சமாதானப்படுத்தி அனுப்பி வைத்துவிட்டு தறி மேடையை விட்டு இறங்கினான். காலையிலேருந்து தறி மேடையில் உட்கார்ந்த களைப்பு மிக அலுப்பாக இருந்துச்சு. சோம்பல் முறிச்சபடி வெளியே வந்தான். திண்ணையில் அந்த பைத்தியக்கார பெண்ணு மேலே ஆடை சரிந்து கிடக்க மார்பு விளைச்சல் முழுவதையும் காட்டியபடி அவனை பார்த்தான். ஐம்பது நாட்களுக்கு மேலாக அடக்கி வைத்திருந்த ஆசை நெருப்பின் மேல் மண்ணெண்ணையை அவள் கொட்டுவது போல உணர்ந்தவன் சட்டென்று பார்வையை திருப்பிக் கொண்டான். நேரே பார்த்தான். எதிரே அரச மரம். அதனடியில் மாணிக்கமும் அவன் சிநேகிதர்களும் டிப்டாப் உடுப்போடு பைத்தியக்காரப் பெண்ணுக்காக ஜொல்லு விட்டுக் கொண்டிருப்பது பார்வையில் பட்டது. போய் டீ குடிச்சிட்டு வர காலெடுத்தவனை ஒரு காட்சி தடுத்தது. திரும்பி பார்த்தான். அவள் மார்பை காட்டியபடி சிரித்தாள். தலையை வறுக்கு வறுக்குன்னு சொரிஞ்சு விட்டு கொண்டாள். இப்படியே விட்டு விட்டு போனால் எதிரில் இருக்கும் ஓநாய்களுக்கு தேன் கிண்ணமாகிவிடும் என்பது புரியவும் கோபம் வந்தது. ஏண்டா உங்களுக்கெல்லாம் அறிவில்லை? கத்தினான். அது அவர்களை என்னவோ செய்தது. இருந்தாலும் முறைத்தார்கள். டே மாணிக்கம், இப்போ போறியா இல்லையா? உங்கள் அப்பாவை பார்த்து பேசவா? இந்த கேள்வி நல்ல பலனளித்தது. மாணிக்கமாகிய அவன் அரைமனசாக எழுந்து நகரத் தொடங்கினான். வேறு வழி இல்லாமல் அவன் சகாக்களும். திரும்பினா மூர்த்தி. அந்த பெண் சிரிச்சுக்கிட்டே இருந்தா. கட்டாயம் திருத்தம் செய்ய வேண்டும் எனும்படி உள்பாவாடை மேலேறியிருந்தது. மனதில் அடுத்த நொடி ஒரு தீங்கு தீக்கங்கு குபீரென விழுந்து பற்றியது. எதிரில் இப்பொழுது யாருமே இல்லை. வீட்டிலையும் யாரும் இல்லை. அந்த பெண்ணும் அழகு பிம்பமாக தெரிஞ்சாள். நல்ல இதமான மாலை வேளை. தூரத்தில் சிவன் கோயில் மணி சத்தம் மட்டும் லேசாக காதில் கேட்குது. ஆடையை திருத்தம் செய்யும் நோக்கோடு கிட்டே வந்த அவன் கையை அவள் இறுக்கமாக பற்றினாள். அந்த ஸ்பரிசம் அவனது நெருப்பை விசிறி விட்டது. வேண்டாம் விடு. உதடு சொல்லியும் அவள் விடவில்லை. புரிந்தாள்தானே? தொடர்ந்து சிரித்தாள். அவன் பார்க்கிற அவள் அவன் பார்க்கிற பார்வையிலும் அவளது மாறாப்பு விலகி மேட்டு பாகமும் பட்டது. இனியும் சும்மா இருந்தால் நான் ஆணில்லை என்று தோன்றியதோ அவளை அப்படியே அள்ளி தூக்கியபடி உள்ளே சென்றான். தரையில் கிடத்தினான். மேலே பட்டுத்தறியின் நூல் விரிப்பு, கீழே அவள். பல கொடியாக எச்சரிக்கையாக வாசல் கதவை சாத்தினான். விரத வேட்டியையும் அவிழ்த்தெறிந்தான். அது பட்டு நூல் மேல் விழுந்து அதை மூடியது. அவன் அப்படியே சென்று அவள் மேல் பரவத் தொடங்கினான். வெளியில் சிவன் கோயில் சிவகோஷம் பெருகிக் கேட்டது. வீட்டுக் கூரைச் சரிவில் சூரியனின் கதிர் ஊடுருவி அவன் முதுகின் மேல் ஆசிட் வைக்கிறது மாதிரி கச்சிதமாக இருந்துச்சு.
ஒன்பது கிரகங்கள் ஒரே நேர்கோட்டில் வரும் போதெல்லாம் இயற்கை சில சமிக்ஞைகளைக் காட்டும். அதில் ஒன்று விசித்திரப் பிறப்புக்கள். இரு தலையுடன் குழந்தை பிறக்கலாம். ஆண் கோழி முட்டையிடலாம். பூனையும் கிளியும் ஒற்றுமையாக இருக்கலாம். அமிர்தக் கடிகை. இந்த உச்சிக்குப் பேர் சிவன் கொண்டை. சதுரகிரி மலை தளத்தில் ஓர் ஓரமாக இருக்கிறது. இங்கே நெல்லி மரங்கள் ஏராளம். அருவி வாய்க்காலும் உண்டு. அங்கங்கே விபூதிப் பச்சிலைச் செடி. அதில் இரண்டு நெல்லிக்கனி. இரண்டு வாய் வாய்க்கால் தண்ணி போதும் இங்கிருக்கும் சிலருக்கு. இவர்களில் கங்காதரசாமிக்கு வயது எத்தனை என்று அவருக்கே தெரியவில்லை. சண்முகசாமியும் அந்த கேஸ்தான். வாழ்ந்து பார்த்து குடும்பம் குட்டி என்றிருந்தவர்கள்தான் இவர்கள். ஜாதகம் வாழ்க்கையில் வெறுப்பை உருவாக்கி இப்படி மலையில் சாமியார் போல சுற்ற வைத்து விட்டது. சாமியார் என்றால் நகரத்து சாமியார் மாதிரி விபூதி வரவழைக்கும் சித்து ரகமில்லை இவர்கள். அதெல்லாம் இவர்களுக்கு ரொம்ப சாதாரணம். பசியை ஜெயித்து விட்டவர்கள். அரிசி பருப்பு உப்பு புளி காரம் எல்லாம் விட்டு எத்தனையோ வருடங்களாகி விட்டது. இரண்டு நாட்களுக்கு ஒரு முறை ஓர் அவுன்ஸ் அளவு சிறுநீர் கழித்தால் அதுவே அதிகம். அதை மருந்தாக நினைத்து வாங்கிச் செல்ல பல பளைஞர்களும் உண்டு. ஆனாலும் இவர்களால் ஜெயிக்க முடியாத ஒன்றும் இருக்கத்தான் செய்யுது. அது யௌவனம் ஒன்றும் இருக்கத்தான் செய்கிறது. தலைமுடி நரைப்பதையோ உடல் சதை சுருங்குவதையோ கட்டுப்படுத்தவே முடியவில்லை இவர்களாலும். அதோடு இன்னொரு வித்தை வசப்படவில்லை. அதுதான் கூடு விட்டு கூடு பாய்வது. அவ்விஷயத்தில் முயற்சி தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இரண்டு சாமியார்களும் உடம்பிலிருந்து பிராணனை பிரித்து எடுக்க கற்றுக் கொண்டு விட்டார்கள். ஆனால் அதை இன்னொரு உடம்பில் புகுத்தும் வழிதான் தெரியவில்லை. இப்படித்தான் ஒரு முறை நரி செத்து கிடந்தது. அதனுள் புகுந்து பார்க்க மிகவும் ஆசைப்பட்டார் சண்முகசாமி. பக்கத்தில் உடம்பை சாய்த்து உயிரையும் வெளியே கொண்டு போய்விட்டார். ஆனால் எத்தனை முனைந்தும் நரியின் செத்த உடலுக்குள் பதியவே முடியவில்லை. அதன் சுவாச பைக்குள் போய் காற்றாய் பொங்கி துடிப்பை உருவாக்க பார்த்தும் முடியாமல் போய்விட்டது. போகிறது என்று திரும்பி வந்து தனது உடலிலாவது நுழைவோம் என்று நுழைந்து மீண்டார். வெளியே சொன்னால் நம்ப மாட்டார்கள். ஏதோ அம்புலி மாமாவில் வரும் குழந்தைகள் கதை போல இருப்பதாக சொல்வார்கள்.
யார் எப்படி நினைத்தாலும் அதிசயங்கள் அங்கங்கே நடந்து கொண்டே தான் இருக்கின்றன. இந்த மாதிரி பல அதிசயங்களை பற்றி அவர்கள் வசிக்கும் ஆசிரமத்தில் உள்ள அமிர்த கடுகையிலும் உள்ளது. அவ்வளவும் பனை ஓலையில் எழுதப்பட்டவைதான். எழுதியவர் பேர் ஜனக ரிஷி என்று உள்ளது. அப்படி வாசிக்கையில் பல தகவல்கள் தெரிய வந்தன. இரண்டாயிரம் வருடத்தை கலியுகத்தில் ஒரு முழு கட்டமாக கருதுகிறது அந்த சுவடி. இந்த இரண்டாயிரம் வருடத்தில் பூமியில் என்னென்னலாம் நடந்து முடிந்திருக்கும் என்று கூறியிருக்கிறது. மேல்நாட்டு ஞானி நாம்ஸ்டர்டாம் போல தான் என்று கூறலாம். அதில் முக்கியமானது வானில் துளை விழும் என்பது. அதுதான் விழுந்து விட்டதே. ஓசோன் படுக்கை ஓட்டை. அடுத்து பருவம் மாறி மழை பெய்யும் என்பது. இதுவும் உண்மைதான். இதற்கடுத்து வரிசையாக வருது பாருங்க. எல்லை பற்றி எரியும், பலர் எல்லோரும் இருந்தும் அனாதை பிணமாவார், அவர்களது கர்ம காரியங்கள் காலம் தப்பி செய்யப்படும், கலவரம் மிகுந்து உயிர் சேதங்கள் ஏற்படும், கருப்பு வேட்டி கட்டும் பக்தர் கூட்டம் அதிகரிக்கும், பக்தி அதிகரிக்கும், இப்படி எவ்வளவோ. இதில் பிரதானம் குரங்கு போல முகமும் வாலுமாக மனிதன் பிறப்பான். இது வடக்கில் நிகழும். தெற்கில் மந்திர விரல் கொண்ட குழந்தை ஒன்று தாயும் தந்தையும் இன்றி பிறக்கும் என்பதுதான். தாயும் தந்தையும் இல்லாமல் ஒரு குழந்தை பிறப்பதா? அது எப்படி? இந்த சிந்தனையில் தான் இருக்கின்றார் சண்முகசாமியும் கங்காதரசாமியும். அது எப்படி என்பதுதான் அவர்களது யோக யுத்திக்கும் அகப்படாத விஷயம். ஆனால் அந்த குழந்தை பிறக்கப் போகும் தேதி முதற்கொண்டு அமிர்த கடுகை துல்லியமாக கூறுகிறது. அதாவது வரும் நவராத்திரியின் இறுதி நாள். இறுதி நாளிலும் கூட ஒன்பது மணி ஒன்பது நிமிடம் ஒன்பது வினாடியில் ஒன்பதாம் தசமத்தில் பிறக்கும் என்கிறது கடிகை. அப்படி அன்று பிறக்க வேண்டுமென்றால் எப்பொழுது கரு கொள்ள வேண்டும்? ஒன்பது மாதம் ஒன்பது தேதியை கழித்து யோக தரைகளையும் கிரக பலங்களையும் கூட்டி கழித்து பார்க்கும்போது சண்முகசாமிக்கு சிலிர்த்தது. கங்காதரசாமியை பார்த்து கூவினார், கங்காதரசாமி, பிறக்க போகிற குழந்தைக்கு இப்போ, அதாவது நானும் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கிற இப்போ கரு கொள்ளணும் ஐயா. இப்போ கரு கொண்டா தான் நம்ம கடிகையில் சொன்ன நேரத்தில் பிறக்க முடியும் என்று உரக்க சொல்கிறார். அப்படியா? இப்போ பிரார்த்திப்போம், அது நல்ல விதமாக பிறக்கட்டும். ஆமாம், அந்த மந்திர விரலால் என்ன செய்ய முடியும்னு சொல்லியிருக்கு. மூலிகை மருந்தே இல்லாமல் எல்லா வியாதிகளையும் தீர்க்க முடியுமா? எறும்பு, கரப்பான், அணில் போன்ற சிட்டுயிர்களை இறந்திருந்தாலும் கூட உயிர்ப்பிக்க முடியுமா? அப்புறம் நம்ம போன்ற சாமியார்களுக்கு சர்வ சித்தியையும் அந்த குழந்தையால் தர முடியுமா? இது போல் ஒரு குழந்தை பன்னிரெண்டாயிரம் வருஷத்துக்கு முந்தி பிறந்ததாமே. இருவருமே ஏட்டைப்படுத்திவிட்டு மிகவும் உணர்ச்சி வசப்பட்டு பேசினாங்க. மாலை பொழுது இருட்டு விழுங்க ஆரம்பிச்சிருந்தது. உலகம் ஒரு அதிசய சுரங்கம். பிறப்பு என்பது சிவசக்தியின் கூட்டு. ஒரு பசுவின் வயிற்றில் பெண் குழந்தையும் ஒரு முதலை வயிற்றில் மீன் குஞ்சும் கூட இங்கே நிகழும். புனராமலும் கருவுறுதலும் ஒரு நாள் நிகழும். இவை ஆயிரம் இரண்டாயிரம் மூவாயிரம் என்கின்ற காலகட்டத்தில் ஆங்காங்கே தீர்மானிக்கப்பட்டு ஒரு அதிசயமாக நிகழ்ந்து பேசப்படும். அமிர்த கடிகை. கோயிலுக்கு போயிட்டு திரும்பிய வடிவின் கையில் பிரசாதம். திண்ணையில் எப்போதும் இல்லாதபடி பார்க்கும் அந்த பைத்தியக்கார பெண்ணுக்கு கரிசனத்தோடு பிரசாத பொதியை இட்டு விடுகிறார். ஏதோ ஏதோடி அம்மா, இது இடப்படுற நேரமாவது நீ நல்ல விதமாக பேசி யார் என்னன்னு தெரிய வரட்டும்னு சொல்லி உள்ளே நுழைஞ்சா. உள்ளே மூ மூர்த்தி திருட்டு பார்வையோடு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என்ன இது வியர்த்து கொட்டி பார்க்கவே ஒரு மாதிரி இருக்கீங்க கேட்டுக்கொண்டே அவனுக்கும் விபூதியை இட்டு விட்டான். அவனுக்கு கூசியது மனதில் குற்ற உணர்வு. சரி இவனை கொஞ்சம் பிடிங்க, தெரு குழாயில் தண்ணி வருது, நான் போய் நாலு குடம் பிடிச்சிட்டு வந்துடுறேன். பையனை மூர்த்தியின் கைகளில் திணிச்சு விட்டு உள்ளே ஓடுனா அவ. மூர்த்தி தன் மகனை பார்த்தான். முகத்தில் தெய்வீக லட்சணம். ஆனால் கையும் காலும் முருங்கைக்காய் போல லொட லொடவென்னு கொல்லி போட்டு குளந்தலைக்க வைக்க வேண்டியவன். இவன் குணம் பெறதான் சபரி சபரிமலைக்கே மாலை போட்டதும் அப்படி மாலை போட்ட தருணத்தில் இப்படி ஒரு பெண் கண்ணில் பட்டு கனலில் தள்ளி விட்டதையும் என்னன்னு சொல்கிறது. கண்களில் நீர் திரையிட்டது. உள் மனசில் போராட்டம் ஆரம்பமாகிவிட்டது. எப்பொழுதோ செய்த பாவம்தான் உன்னை இப்பொழுது இப்படி ஆக்கியிருக்கிறது. இப்பொழுது இப்படி வேறு ஒரு பாவத்தை செய்துவிட்டேனே, எது போய் நிற்கும்? மூர்த்தி கலங்கி போனான். அவனோட மெல்ல வெளியே வந்தான். அந்த பெண் தெரிந்தது. வந்திருந்த கோழி போல அவனை பார்த்தாள். முன்பு அசட்டு சிரிப்பு சிரிப்பா அது இல்லை. அவளுக்குள்ளும் அவ்வளோ மாற்றங்களா? மூன்று மாதம் ஓடிவிட்டது. அந்த பைத்தியக்காரி இப்போது வடிவின் வீட்டு வேலைக்காரியாக மாறிவிட்டாள். வீடு கூட்டுவது, வாசல் மெழுகு மெழுகுவது, தண்ணீர் பிடிச்சு தர்றதுன்னு எல்லா வேலையும் செய்கிறா. பைத்தியம் போல் மோட்டு வலையை விரிப்பது, ஆடைகளை கிழித்து விட்டு கொள்வது, அசடு சிரிப்பு சிரிப்பதெல்லாம் மாறி போயிடுச்சு. வடிவுக்கோ ஆச்சரியம்தான். எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு திண்ணையிலேயே முடங்கி ஒரு உபத்திரவமும் இல்லாமல் இருப்பதால் அவளை விரட்டும் எண்ணம் இருந்தும் அது விலகிவிட்டது. மூர்த்தியும் குற்ற உணர்ச்சி காரணமாக அவளை திரும்பி கூட பார்ப்பதில்லை. பார்த்தாலே பழைய ஞாபகம் வந்துடுது. அவள் எங்கே திரும்ப தன்னை படுக்க கூப்பிடுவாளோன்ற பயமும் தாபமும் பெருகி அவன்தான் அவ்வப்போது அவளை வெளியேற்றுவது பற்றி வடிவுடன் பேசுவான். வடிவு, அந்த பொண்ணை முதல்ல ஏதாச்சும் ஒரு விடுதியில் போய் விட்டுடுவோமா? இருந்துட்டு போகட்டுங்க, அவளால் யாருக்குங்க கஷ்டம்? அவள் பாட்டுன்னு இருக்கா. அது மட்டுமா, நம்ம மகன் இப்போ எப்போ பாரு அவள் மடியில் தான் கிடக்குறான். என்னமோ தெரியல, நம்ம ராசாவும் அவள் கையால் நல்லா சாப்பிட்றான். கால் கைகள் எல்லாமே சதை பிடிச்சிருக்குன்னு தட்டி கழிச்சு விட்றான். இந்த நிலையில தான் ஒரு நாள் அவள் வாந்தி எடுக்கிறாள். என்ன உடம்பு கிடம்பு சரியில்லையா? வடி வந்து கரிசனமாக கேட்டான். கடைசியில் அது தொடரவும் டாக்டரும் போய் காட்டியதில் தலையில் இடி விழுந்தது போல். அது அந்த ஹெட்கிளார்க் சிவலிங்கம் மகன் வேலையாகத்தான் இருக்கும்னு தீர்மானித்து விட்டார். வீட்டுக்கு வந்து முதல் காரியமாக மூர்த்தியை அழைச்சி அதை தான் சொன்னான். என்னங்க கேட்டிங்களா? நம்ம இந்திக்காரி முழுவா முழுவாமல் இருக்கா. ஹெட்கிளார்க் பையன் எப்படியோ திருவிளையாடல் பண்ணிட்டான் போல. மூர்த்திக்கு வயிற்றுக்கு வயிற்றில் திராவகம் பெருக ஆரம்பிச்சு. நல்லா தெரியுமா வடிவு, அவன்தானா? இதோ அவனே தாங்க, அவன்தான் அவளை சுற்றி சுற்றி வந்தவன். சரி என்ன பண்ணலாம்ட்டு? என்னத்த பண்ணுறது, அவனை கூப்பிட்டு மரியாதையை ஒத்துக்கிட்டு தாலியை கட்டுன்னு சொல்ல வேண்டியதுதான். சரிதான், நீ சொன்ன உடனே அவனும் கேட்டுட போகிறான் பாரு. அடி பைத்தியக்காரி, இப்போ நீங்களே ஒரு வழியை சொல்லுங்கள். பாவம் அவ பாருங்க, நம்ம மகனுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருக்கிறாள். பேச்சின் நடுவே திண்ண பக்கம் இருவர் பார்வையும் போனது. அவள் தன் வயிற்றில் ஒரு கரு வளர்வதே தெரியாதவளாக ராசாவுக்கு சோறு ஊட்டிக்கிட்டு இருந்தாள். அந்த காட்சியை மூர்த்தி நெஞ்சை குத்திட்டு, சீக்கிரமாக சொல்லுங்க, அவள் வயிறு வளர வளர ஊர் கேட்கும். அப்புறமா அந்த பொண்ணுக்கிட்ட நீ பேசி பார்த்தியா? அவள் பேர் என்னவாம், எந்த ஊராம், ஏதாவது சொல்கிறாளா? எதை கேட்டாலும் சிரிக்கிறா. ஹிந்தியில் ராணி ராணிங்கிறா, அவ்வளவுதான். அதுக்கு மேலே ஒன்றும் புரியலை. ராகவனின் மகள் நல்லா ஹிந்தி பேசுவாள். அவகிட்ட கேட்க சொல்லியும் பிரயோஜனமில்லை. வடிவு சோர்வாக சொல்வதைக் கேட்டு மூர்த்தி தீவிரமாக யோசிக்கத் தொடங்கினான். அதே சமயம் தான் ஒரு நாள் ஒரு பொழுது செய்த தவறுக்கு ஒரு அடையாளம். அப்படி உயிரோவியமாக கிளம்பிய அதிர்ச்சி அவ்வப்போது நெஞ்சை அடைச்சது. இறுதியாக கருவை கலைச்சி விடுவது தான் சரியான வழி தோன்றியது. பேசாமல் கருவை கலைச்சிடலாமா? நானும் அதே தாங்க யோசித்தேன். யோசிக்காத செய், வேறு வழி இப்போதைக்கு இல்லை. டாக்டரை பார்த்து நான் முழுகாமல் இருக்கேன்னு சொல்லி மாத்திரை வாங்கிட்டு வந்து காஃபி டீயோடு கொடுத்துட்றேன். என்ன? சொல்லாத, செய், ஜாக்கிரதை. வெளியே அந்த பெண் இது எதுவும் தெரியாதபடி சோறு ஊட்டி கொண்டிருந்தாள். ஒரு பூரண சந்திர நேர பொலிவு. மரத்திலே மாணிக்கம் பார்த்து கொண்டே உட்கார்ந்தான். சரிதான், சரியான கஜினி முகமது தான்.
என்னங்க இந்த கதை இப்படி போயிட்டுருக்கு? மீதி கதையை நாளைக்கு பார்க்கலாமா? பன்னெண்டு மணி ஆச்சு.